இன்றைக்கி மட்டும் எனக்கு ஒரு நூறு கால்ஸ் வந்தது. முதல்ல ஒரு மூணு கால்ஸ் நான் பேசினேன். இந்த மாதிரி நான் எந்த சூழ்நிலையிலையும் கேப்டனை பற்றியோ தேமுதிக பொதுச்செயலாளரை பற்றியோ நான் பேசவில்லை, தவறாக பேசவில்லை. ஆனால் பேச வேண்டியதைத்தான் பேசியிருக்கிறேன். இதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் நான் பேசினேன். ஏம்மா பிரேமலதா, உங்கள் கணவன் என்னுடைய நண்பர் captain vijayakanth எப்படி இருந்தார் ஒரு வருஷமா? எங்கள் பஸ் ப்ரெஸ் மீட்டுக்கே வந்தார். அவருடைய பையன் நடித்த படத்துக்கு இதே பிரசாத் லேபில் வரும்போது நல்லா இருக்கீங்களா கேட்டார். premalatha vijayakanth கழுத்தில் தாலி கட்டும்போது தாலி எடுத்து கொடுத்தவர் முதல்வர் டாக்டர் கலைஞர். அந்த திருமண விழாவுக்கு போயிருந்தவன்கிற முறையில் அது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி திருமதியாக பிரேமலதா வருவதற்கு முன்பே கேப்டன் எனக்கு பழக்கம். அவருடைய முதல் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு தேனியில் அடைஞ்சு அப்போவே நான் போனேன். அதே போல் கேப்டன் கடைசி வரைக்கும் என்னுடன் நல்ல இணக்கமான நட்பில் தான் இருந்தார். நான் ஜெயலலிதா பத்திரிகையில் இருந்தேன், அண்ணா பத்திரிகையில் இருந்தேன், நமது எம்ஜிஆரில் இருந்தேன். தங்களுடைய வீட்டு பிள்ளை தவறியதாக கருதி முதலமைச்சர் ஏற்பாடு செஞ்சார். அவருக்கு நீங்கள் செலுத்துகிற நன்றி கடன் இதுதானா? இதுதான் நான் கேட்டேங்க. இதில் என்ன தப்பு சொல்லுங்கள். நீ கமெண்ட் பாக்ஸில் எழுதலாம், தாராளமாக எழுதலாம். நான் கேட்டதில் என்ன தவறு? இப்போது முதலமைச்சர் ஜெயலலிதா மெதுவாக நடந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியாமல் இல்லாமல் போயிட்டு அவரை யாராவது கிண்டல் பண்ணாங்களா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. சமீபத்தில் dmdk பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth பற்றி நான் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தேன். அந்த கருத்து ஏற்புடையது. ஒரு பத்திரிகையாளன் என்கிற முறையிலே என்னுடைய கருத்தை நான் தெரிவித்தேன். அந்த கருத்துக்கு ஒவ்வாமையாக இருந்திருக்கலாம், அவங்களுக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா நான் நேர்பட பேசுகிறேன், அது ஒருவரை தாக்குவதாக இருந்தால் அவர் கொஞ்சம் குதிக்கத்தான் செய்வார். அதுவும் ஒரு கட்சித் தலைவராக இருந்தால் கட்சி தொண்டர்களை விட்டு என்ன அப்படின்னு கேளுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி மட்டும் எனக்கு ஒரு நூறு கால்ஸ் வந்தது. முதல்ல ஒரு மூணு கால்ஸ் நான் பேசினேன். இந்த மாதிரி நான் எந்த சூழ்நிலையிலையும் கேப்டனை பற்றியோ தேமுதிக பொதுச்செயலாளரை பற்றியோ நான் பேசவில்லை, தவறாக பேசவில்லை. ஆனால் பேச வேண்டியதைத்தான் பேசியிருக்கிறேன். அவங்க முதல்வர் குறித்து ஒரு பேசியிருந்தார்கள், அந்த பேச்சுக்குத்தான் நான் மறுப்பு தெரிவித்திருந்தேன்னு சொன்னேன். அது என்ன பேச்சு என்பதை நான் இப்போது மறுபடியும் உங்களுக்கு விளக்க கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மறுநாள் அந்த நான் பேசியது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. கேப்டன் டிவி எம்பளம் போட்டு ஒரு கால் வருது. நான் ஹைதராபாத்து யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும், எவ்வளோ வேணும்னு கேட்டாங்க. சார் அஞ்சு ரூபா வாங்குறேன் அப்படின்னு சொன்னேன். உண்மைதான். இல்லை சார், கேப்டனை பற்றியும் கேப்டன் ஒய்ஃபை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, அதே மாதிரி எங்களுக்கும் பேசணும். ஆ பார்ப்போம், என்னைக்கு ஷூட்டிங்கிறது சொல்லுங்கள், நான் அப்புறம் பதில் சொல்கிறேன் என்று சொல்லி வைத்து விட்டேன். இதை வந்து கேப்டன் டிவியை சேர்ந்தவர்கள் ஆடியோ வைஸாக போட்டாங்க. இதில் நான் என்ன தப்பாக பேசினேன்? அவர்கள்தான் அந்த மாதிரி பேச வேண்டும் என்று சொன்னார்களே தவிர நான் அந்த மாதிரி பேசுவேன், கிழிச்சிருவோம், போட்டு வாட்டிடுவோம் அப்படின்னு ஏதாவது சொன்னேன்னா ஒன்றுமே சொல்லலை. ஒரு இன்டர்வியூ கேட்கும் பொழுது அந்த இன்டர்வியூக்கு எவ்வளவு பணம் என்று நான் சொல்லத்தான் செய்வேன். அது என் தொழில்பா. இப்போ உதாரணமாக டிவியில் செய்தி போடுறாங்க, அந்த செய்திக்கு நாங்கள் அனுப்புகிறோம், அந்த செய்திக்கு அவங்க பணம் கொடுப்பாங்க. நான் செய்வது தொழில். அதனால தான் நான் வந்து பணம், ஆமாம் ஒரு இன்டர்வியூக்கு அஞ்சு ரூபா வாங்குறேன், அதை நான் மறுக்கவே இல்லை. அப்புறமா இப்போது சமீபத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth என்ன சொன்னாங்கன்னா, மாண்பு திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பற்றி ஒரு அருவருப்பான ஒரு விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார்கள். சில நேரங்களில் நம்முடைய முதல்வர் பேண்ட் போடுறார். இப்போ அவருடைய மகன் திமுக எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேண்ட்டு போடுறார். ஆரம்பத்தில் திமுக, காங்கிரஸ், அண்ணா திமுக எல்லாருமே வேட்டியும் சட்டையும் போட்டிருந்தார்கள். இப்போது கம்ப்யூட்டர் காலம், சிலருக்கு வேட்டி கட்டவே தெரியாது. இப்போ காலேஜில் படிச்சுட்டு வெளியே வரவங்களுக்கு யாருக்கா வேட்டி கட்ட தெரியுமா? ஆனால் அவர்கள் இப்போ தெலுங்கானா, ஆந்திரா, மற்ற பிரதேச மற்ற மாநிலங்கள் எடுத்துங்க, குர்தா போடுறாங்க, பைஜாமா போடுறாங்க, இல்லை பேண்ட் ஷர்ட் தான் போடுறாங்க. ஏன் நம்முடைய பக்கத்து மாநில முதலமைச்சர் மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு பேண்ட் ஷர்ட்டு தான் போடுறாரு.
அதேமாரி சந்திரசேகராவும் பேண்ட் ஷர்ட்டை தான் போடுறாரு. அதுக்கு இடையிலே வந்தவரும் பேண்ட் ஷர்ட்டை தான் போட்டார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பேண்ட் ஷர்ட்டுங்கிறது நமக்கு ஆங்கிலேயன் கொடுத்து விட்டு போன ஒரு ஒரு டிசைன், ஆனால் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேண்ட்டு போடுறாருன்னா அவர் கையெல்லாம் நடுங்குது, இந்த நடுக்கிறத மறைக்கிறதுக்கு பேண்ட்டுக்குள்ளே கையை விட்டுக்கிறாரு என்று சொல்லியிருக்கிறார் premalatha vijayakanth. இதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் நான் பேசினேன். ஏம்மா பிரேமலதா, உங்கள் கணவன் என்னுடைய நண்பர் captain vijayakanth எப்படி இருந்தார் ஒரு வருஷமா? எங்கள் பஸ் ப்ரெஸ் மீட்டுக்கே வந்தார். அவருடைய பையன் நடித்த படத்துக்கு இதே பிரசாத் லேபில் வரும்போது நல்லா இருக்கீங்களா கேட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து இன்டர்வியூக்கு மேலே இருப்பேன் இருப்பீங்களா, நான் அப்புறம் பேசுகிறேன்னு டக்குன்னு தலை கீழே தொங்க போட்டார். இன்டர்வியூலேயே போயிட்டார். அவருக்கு ஞாபக மருதி நோய் இருப்பதை பலர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். சரி, vijayakanthுடைய உயிருக்கு உயிரான நண்பன் நடிகர் தியாகுவை நீங்கள் பார்க்க அனுமதிக்கவே இல்லை. அதே போல் புலன் விசாரணையில் கேப்டனாக அறிமுகப்படுத்தப்பட்ட இயக்குனர் இன்றைய பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணியை பார்க்க விடலை. இதெல்லாம் அவங்க சொன்ன தகவல். ஏன் பார்க்க விடல சொல்லுங்க? அப்போ அவருடைய பலகீனம், அவருடைய நோய் வெளியே தெரியக்கூடாதுங்கிறது தானே. captain vijayakanthே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் இப்போ பேண்ட்டு போட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விமர்சித்தது தவறு, கண்டனத்துக்குரியது. இனிமே அப்படி பேசாதீங்க. அதுக்கும் காரணத்தை சொன்னேன். முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் நன்றி உணர்வு கொண்டவர். ஏன்னா முதலமைச்சராக கலைஞர் வரும்பொழுது சில தினங்களுக்கு முன்பு கடற்கரையில் தங்க பேனா பரிசு கொடுத்தவர் captain vijayakanth முதல்வருக்கு. வருங்கால முதல்வர் தேர்தல் நடக்க போகுது. அப்போ கலைஞர் சொல்கிறார், இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க, பக்கத்துலாம் கோட்டை அங்கே கொண்டு விட்டுருங்கன்னு சொன்னார். அதே போல் அந்த தேர்தலில் முதல்வராக மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றார் கலைஞர். அதே போல் உங்கள் கல்யாணத்தில் தாலி எடுத்து கொடுத்தது யார்? யார்? premalatha vijayakanth. vijayakanth premalatha vijayakanth களத்தில் தாலி கட்டும்போது தாலி எடுத்து கொடுத்தவர் முதல்வர் டாக்டர் கலைஞர். அந்த திருமண விழாவுக்கு போயிருந்தவன்கிற முறையில் அது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி திருமதியாக பிரேமலதா வருவதற்கு முன்பே கேப்டன் எனக்கு பழக்கம். அவருடைய முதல் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு தேனியில் அடைஞ்சி, அப்போவே நான் போனேன்.
அதே போல் கேப்டன் கடைசி வரைக்கும் என்னுடன் நல்ல இணக்கமான நட்பில் தான் இருந்தார். நான் ஜெயலலிதா பத்திரிகையில் இருந்தேன், அண்ணா பத்திரிகையில் இருந்தேன், நமது எம்ஜிஆரில் இருந்தேன். அவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் வந்திருக்கிறது. அவருடைய தோழர்கள் என் மீது கோவப்பட்டார்கள். டேய் அண்ணன் நம்மாள்றா, எப்பவும் அவர் அப்படி தான் பேசுவார். இந்தா பாருங்க, இப்போதும் ஃபோன் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதே போல் நான் வந்து இந்த ஃபோனில் எத்தனை ஃபோன் வந்திருக்குங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காட்டுறேன். காலையிலேருந்து ஃபோன் எடுக்க முடியல, எல்லாம் பிளான் பண்ணி பேசுகிறாங்க கேப்டன் கட்சியினர், தேமுதிக தொண்டர்கள். ஏன் சொல்கிறேன்னா, கலைஞர் மீது கேப்டன் விசுவாசம் கொண்டவர், கலைஞரும் கேப்டன் மீது விசுவாசம் கொண்டவர். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு செஞ்சாங்க. அதாவது முதல்ல முதல் முதலில் இறந்து விட்டார் என்ற தகவல் கிடைத்ததும் நேராக சாலிகிராமம் கேப்டன் பங்களாவுக்கு வந்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதோடு நிறுத்தினாரா? நேராக அங்கே வந்து கேப்டன் உடலை கோயம்பேடில் உள்ள தலைமை கழகத்துக்கு கொண்டு வந்தார்கள். அங்கே சரியான கூட்டம். உடனடியாக முதல்வர் ஆலோசனையின் பேரில் தீவுத்திடலில் அரசாங்க செலவில் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அந்த வரிசையில் கட்டி விடுறது எல்லாமே அவங்க செலவு. ஆனால் என்ன சொன்னாங்க, நான் ராஜாஜி திடலை வைப்போம்னு சொன்னாங்க. வேண்டாம், இப்போதைக்கு அது சரிப்பட்டு வராது, தீவு திடலை வைப்போம். ஏன்னா ஏற்கனவே ராஜாஜி திடலை எம்ஜிஆர் வச்சாங்க, காமராஜர் வச்சாங்க, கலைஞர் வச்சாங்க. அப்போல்லாம் வந்து கூட்டம் சாடிட்டாங்க, முடியலை கண்ட்ரோல் பண்ண. தீவுத்திடல்னா அது வரிசையாக நிற்க வச்சு எல்லாரையும் போக்க போ பார்க்க வச்சு அனுப்பலாம். ஒரு நாள் முழுக்க அங்கே ஏற்பாடு, போலீஸ் ஏற்பாடு. அதுமாதிரி மாண்புமிகு திமுகவின் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் கூட அங்கே இருந்து அந்த ஏற்பாடுகளை பார்த்தார். அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் உடன் இருந்தார். அப்படி தங்களுடைய வீட்டு பிள்ளை தவறியதாக கருதி முதலமைச்சர் ஏற்பாடு செஞ்சார். அவருக்கு நீங்கள் செலுத்துகிற நன்றி கடன் இதுதானா? இதுதான் நான் கேட்டேங்க. இதில் என்ன தப்பு சொல்லுங்கள். நீ கமெண்ட் பாக்ஸில் எழுதலாம், தாராளமாக எழுதலாம். நான் கேட்டதில் என்ன தவறு? இப்போது முதலமைச்சர் ஜெயலலிதா மெதுவாக நடந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியாமல் இல்லாமல் போய்விட்டது. அவரை யாராவது கிண்டல் பண்ணாங்களா? அதே போல் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் வாஜ்பாய் மெதுவாக நடப்பார். அவரை யாராவது கிண்டல் பண்ணாங்களா? முதுமையின் தளர்ச்சி காரணமாக சிலர் இப்படி நடக்கலாம், அது தப்பே இல்லை. அது வந்து நாம் எப்படி கிண்டல் செய்யலாம்?
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய முதுமையை, தளர்ச்சியை premalatha vijayakanth கிண்டல் செய்தது தவறு என்றுதான் நான் கண்டித்தேனே தவிர வேற கேப்டனையோ தனிப்பட்ட முறையிலோ premalatha vijayakanthையோ நான் பேசவே இல்லை. இதற்கு ஏன் கோபம் வருகிறது? கோபப்படணும்னு நான் பண்ணோம். ஏன்னா கேப்டன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு நாங்கள் ஹைதராபாத்து யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் பேசணும், உங்களுக்கு எவ்வளவு சார்ஜு? ஐயாயிரம் ரூபா. நீங்கள் சமீபத்திலாம் கேப்டனை பற்றியும் கே தேமுதிகவை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, அதே மாதிரி எங்களுக்கு ஒன்று பேசணும். நான் உடனே குதிச்சுக்கிட்டு ஆமாம் ஆமாம் நான் சொன்னேன், இல்லை ம் என்று தான் சொன்னேன். நீங்கள் தான் தேமுதிகவை பற்றியும் கேப்டனை பற்றியும் தப்பாக பேசியிருக்கீங்க, அதே மாதிரி எங்களுக்கு வேணும்னு கேட்டீங்க. நானாக கேட்டேன்? உங்கள் வாயிலிருந்து படுத்து கிடந்து எச்சில் துப்புனீங்க, அதுக்கு ஏன் பேரை எப்படி பழி போடுறது? இதை விளக்கமாக King twenty four into seven சேனலில் பதிவு பண்ணுங்க, மக்களுக்கு தெரிய வையுங்கள். ஏன்னா இதை சும்மா விடக்கூடாது. இதே போல் பத்திரிகையாளர்களை மிரட்டுவது. எங்க முன்னாலாம் கேப்டன் என்ன பண்ணாரு? ம் அப்படின்னாரு, வா உன்னை அடிக்க மாட்டேன் எல்லாம் சொன்னார். இதனால்தான் பத்திரிகையாளர்கள் கேப்டனை விமர்சித்தார்களே தவிர கேப்டனை பற்றி பத்திரிகையாளர்கள் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கவே இல்லை. அது எனக்கு தெரியும், உண்டா இல்லையா? எனவே யோசிச்சு பாருங்க, ஒருவருடைய முதிர்ச்சியை தளர்ச்சியை கிண்டல் செய்யாதீர்கள், அது நல்லதில்லை. நாளைக்கும் இதே மாதிரி நிலைமை உங்களுக்கு வரும். அறுபத்தஞ்சு வயசு இருந்தீங்கன்னா இவ்வளோ ஆகும்ல? ஆ சொல்லுங்க. இப்படித்தான் நான் பேசினேனே தவிர மற்றபடி நான் தவறாக பேசவே இல்லை, பேசவும் மாட்டேன் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நேயர்களே, யதார்த்தமான விமர்சனங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.